ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கி நாகர்கோயிலில் உள்ள போத்தீஸ்க்கு வந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டரோட பையனுக்கு வந்து
பிறந்தநாள் வருது, அதனால நாங்கள் வந்தோம் கடைக்கு.
வந்து சரி கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்துடலாம், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கூல் நேரம், அதனால் வந்து அவங்களையும் கூட்டிகிட்டு வர முடியாது, அதனால் நம்மளே போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு மேலே வந்துட்டோம். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்குன்னு சொன்னாங்க.
எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டி இருக்குது, அதனால் வந்து வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து மேலே வந்தாச்சு. விலையெல்லாம் எப்படின்னாக்கி ரொம்ப விலை அதிகமாக தான் இருக்க மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அசோகாவில் எடுப்போம் எப்போவுமே, சரி இந்த தடவை இங்கே வருவோமே அப்படின்னு தான் வந்தோம். ஆனால் விலை அதிகம், பட் நல்லா தான் இருந்துச்சு. நமக்கு பிடிச்சது இருந்தால் பார்த்து எடுத்துக்கிட வேண்டியதான் அப்படின்ட்டு நாங்கள் தேடி ஒரு ஃபேண்ட்டு தனியாக, அப்புறம் வந்து கோட் மாடல் கொஞ்சம் ஆசைப்பட்டான் சின்ன பையன் அப்படிங்கிறதுனால, சரி அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை நாங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் சூப்பர் சூப்பராக டிஷர்ட்ஸ்லாம் கிடந்துச்சு. ஆனால் எல்லாமே ரேட்டு தான். அந்த ரேட்டை பார்த்தாக்கி தான் நமக்கு என்ன பண்ணேன்னு தெரில. சரி வந்தாச்சு, இதுக்கப்புறம் டைமும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு வந்து திங்கக்கிழமை பர்த்டே, அதனால் வந்து ஏன்னா சனிக்கிழமை இப்போ ஸ்கூல் வச்சிடுறாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் உண்டு. அந்த ஒரு நாள் ஏகப்பட்ட ஹோம் ஒர்க் இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் நாங்களே வந்து எடுத்துடலாம் அப்படின்னு வந்து எடுத்தாச்சு. சரி பிள்ளைகளுக்கு எடுக்க வந்தோம், பிள்ளைகளுக்கு மட்டுமா எடுப்போம்? எடுக்க மாட்டோம், நமக்கும் சேர்ந்து எடுத்துருவோம்ல, அது எல்லாரோடைய பழக்கமாக தான். இவனுக்கு படபடன்னு வேகமாக எடுத்து முடிச்சிட்டு என்ன பண்ணேன், அப்படி கீழே போய் எனக்கு ஒரு எதாவது பார்ப்போமே அப்படின்னு மெதுவாக கீழே வந்தேன். வந்தாக்கி நம்ம கையும் சும்மா இருக்காதுல்ல, பிடிச்சிருந்தா எடுக்கிற பழக்கம் தான் நமக்கு. அப்படி இங்கே வாட்ச் இருக்குது பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருந்துச்சு. அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்தாச்சு. கீழே வந்தால் படபடன்னு மேலே உள்ள செக்ஷனுக்கு பில் போட்டுட்டு அப்படியே நாங்கள் கீழே வந்தோம். பாருங்கள், ஃபுல் மெட்டீரியல்ஸ். நம்ம சுடிதார் இப்போ யாருமே ஸ்டிச் பண்ணி அவ்வளவு போடுறதில்ல. ஆனால் இப்போ தான் சூப்பர் சூப்பர் மாடல்ஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம தான் ஒரு ஃபேண்டு ஒரு டாப்பு போட்டுட்டு தூர போயிடுறோம். ஸோ நான் எடுத்த டாப்பு இதான், ப்ளூ கலர் ஃபேண்டுக்கு. ஸோ எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் போட்டு பார்த்து இதுதான் நான் செலக்ட் பண்ணியிருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்கள். கிளாத் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து 650 ரூபா. அப்புறம் கிளிப்ஸுக்கு வந்தாக்கி ஃபுல் ஸ்டோன் கிளிப்பு, பார்க்க அழகாக இருக்குது. ஆனால் ரேட் எல்லாமே 300க்கு மேலே. கிளிப்பெல்லாம் பயங்கர ரேட்டு தான். நான் எடுக்கலை, இருக்க கிளிப்பே வைக்காம அங்கே இருக்குது அப்படின்ட்டு எடுக்கலை. வேணுங்கிறவங்க எடுக்கலாம். ஆனால் கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு. அப்படியே கீழே வந்து கொஞ்சம் ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, அதை வாங்குறதுக்கு கீழே வந்தோம். அண்டர் கிரவுண்டில் வந்து சூப்பர் மார்க்கெட் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்துட்டு பையனுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் டைம் 1:30 ஆயிடுச்சு. பசிக்க ஆரம்பிச்சிட்டு அந்தாலும் நேரே ஒரு ஹோட்டலுக்கு வந்தாச்சு. நல்லா பொரியல் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சாம்பார், ரசம், மோர், கடைசியாக கொஞ்சம் வத்த குழம்பு தந்தாங்க. அடை பாயசம் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தான் சாப்பிட முடியும். கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு எந்திரிச்சாச்சு. நம்ம திங்கிற தீனிக்கெல்லாம் ஹோட்டல்லாம் வேஸ்ட்டு தான். ஆனாலும் மத்தியானம் வந்து கொஞ்சமாக சோறு சாப்பிடணும், வேறு எதுவும் சாப்பிட்டா நல்லா இருக்காது. அதனால தான் கொஞ்சம் சாப்பிட்டது. ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நாங்கள் அவனுக்கு வாங்கின ட்ரெஸ்ஸு கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான் பார்த்துருக்கேன். மேலே உள்ளதே 850 ரூபா, கீழே உள்ளது 1000 ரூபாய்க்கு மேலே, 1400 கிட்ட அந்த ஃபேண்ட் ஒன்று. ஆனால் மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் வாட்டர் பாட்டில், அப்புறம் ஸ்கூலுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு கொடை எடுத்தேன். ஏன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. 300 ரூபா. தேவை தான், அதனால் வந்து ஒன்று எடுத்தேன். அப்புறம் ஒரு சோப்பு ஒன்று பார்த்தோம். அது வந்து நாகர்கோவில் சைடு ஆற்று சைடு இருந்து துவைப்பாங்க, நல்லா அழகாக இருக்கும். சரி நம்மளும் லைட்டாக வாங்கி ட்ரை பண்ணுவோமேனு வாங்கினேன். இவ்வளோ நீளமாக இருக்குன்னு பார்க்காதீங்க, இதை கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணணும். லாஸ்ட்டாக நான் போட்டு பார்த்து ஒரு வீடியோ எடுத்தேன்ல, அந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.